இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட வெற்றி கூட்டணியிலே நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர் திரு சுதீஷ் அவர்களுக்கு முரசு சின்னத்திலே வாக்களிக்கும். எனவே முரசு சின்னம் நம்முடைய கூட்டணி சின்னம் முரசு சின்னம். முரசு சின்னத்திலே வாக்களித்து எனக்கு பல லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே அவர் வெற்றி பெற செஞ்சு மத்தியிலே நிலையான ஆட்சி அமைய திறமையான பாரத பிரதமர் நாட்டையாள வாக்களிப்பு முரசு சின்னத்திற்கு வாக்களிப்பு முரசு சின்னத்திற்கு கூட்டணி சின்னம் முரசு சின்னம். ஆகவே இன்றைய தினம் அதே போல இன்றைக்கு நாட்டுடைய பாதுகாப்பு மிக முக்கியம். ஆகவே இன்றைக்கு திறமையான ஆட்சி செய்யக்கூடிய வலிமைமிக்க உறுதிமிக்க தகுதி வாய்ந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பாரத பிரதமர் வர வாக்களிப்பீர் முரசு சின்னத்திற்கு. இன்றைக்கு நம் நாட்டுடைய நிலைமை கருதி நம்முடைய கூட்டணி கட்சியெல்லாம் ஒன்றாக சேர்ந்து இந்த முடிவை எடுத்து நாம் ஆதரிக்கிறோம். நம்முடைய கூட்டணியில் அங்கமைக்கின்ற கட்சி மத்தியிலே ஆட்சி அதிகாரத்துக்கு வருகின்ற பொழுது நமக்கு தேவையான திட்டங்கள் தமிழகத்திலே நிறைவேற்றப்படும். பல்வேறு திட்டங்களுக்கு தேவையான நிதி மத்தியிலே பெற முடியும். அதற்காக நம்முடைய கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியிலே குரல் கொடுக்க நம்முடைய வெற்றி வேட்பாளர் அறிவிச்சவர் சுதீஷ் அவர்களுக்கு முரசு சின்னத்திலே வாக்களிக்கும். இங்கே கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மக்களுடைய குறைகளை தீர்க்க, உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க, நீங்க கொடுக்கின்ற கோரிக்கையை நிறைவேற்ற உங்களுக்காக நாடாளுமன்றத்திலே குரல் கொடுக்க நம்முடைய வேட்பாளர் சுதீஷ் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் தாருங்கள் என்று இருகரம் பற்றி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் தமிழகத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி மக்கள் சக்தி வாய்ந்த கூட்டணி நம்முடைய கூட்டணி. திராவிட முன்னேற்ற கழகத்துல அமைக்கப்பட்ட கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணி. ஏன்னா அவைகள் மாநிலத்துக்கு மாநிலம் கூட்டணி மாற்றி அமைச்சுக்கிறாங்க. இன்னைக்கு இந்தியா முழுவதும் பாராளுமன்ற தேர்தல் நடக்குது. இந்தியா முழுவதும் யார் அதிக இடத்துக்கு வெற்றி பெறார்களோ அவர்கள்தான் ஆட்சி அமைக்க முடியும், அவர்தான் பாரத பிரதமர் முடியும். ஆனால் சந்தர்ப்பவாத கூட்டணி திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணியில இங்க எப்படின்னா தமிழ்நாட்டுல காங்கிரஸுக்கு கம்யூனிஸ்ட் ஓட்டு கேக்குது, கம்யூனிஸ்டுக்கு காங்கிரஸ் ஓட்டு கேக்குது. பக்கத்து மாநில கேரளா மாநிலத்துல ரெண்டு பேரும் எழுத்து எழுத்து போட்டிக்கிறாங்க, காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் எழுத்து போட்டிக்கிறாங்க. ஸ்டாலின் அவர்களே, நீங்க காங்கிரஸ் ஆதரிக்கிறீங்களா கம்யூனிஸ்ட் ஆதரிக்கிறீங்களா? கேரளா நீங்க தான் மிகப்பெரிய தலைவராச்சு, தேசிய தலைவர்ல.
தேசிய இருக்கிற தலைவருக்காக இவர் ராகுல் காந்தி முடிவு பண்ற அளவுக்கு பெரிய தலைவர் இல்ல. ஆக இந்த நாட்டிலே உங்களுடைய கூட்டணி கட்சி சேர்ந்தவர்கள் மாறுபட்ட கருத்தோடு இன்றைக்கு தேர்தல் நிற்கிறாங்க, பெற முடியும். அதற்காக நம்முடைய கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியிலே குரல் கொடுக்க நம்முடைய வெற்றி வேட்பாளர் அறிவிச்சவர் சுதீஷ் அவர்களுக்கு முரசு சின்னத்திலே வாக்களிங்க. இங்கே கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மக்களுடைய குறைகளை தீர்க்க தைப்பொங்கல் அரசு, தைப்பொங்கல் பரிசு 1000 ரூபாய் கொடுத்த அரசு. அதே போல எல்லா தொழிலாளிகள், விவசாய தொழிலாளர் உட்பட அத்தனை தொழிலாளர்களுக்கும் 2000 ரூபாய் கொடுக்கப்படும் என்று அறிவிப்பு கொடுத்து திட்டத்தை துவக்கி வைத்துள்ளது அம்மாவுடைய அரசு. ஆனால் ஸ்டாலின் தேர்தல் ஆணையத்துக்கு போய் 2000 ரூபாய் கொடுக்க கூடாதுன்னு புகார் செஞ்ச காரணத்தினால நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. தேர்தல் முடிஞ்சவுடன் 2000 ரூபாய் எல்லா குடும்ப ஏழை குடும்பத்தார்களுக்கும் தரப்படும். அதே போல நகராட்சி பேரூராட்சி இருக்கின்ற வீடு இல்லாத ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு காங்கிரீட் அடுக்குமாடி வீடு கட்டித்தரப்படும். அதே போல மத்திய அரசு சில திட்டங்களை அறிவித்திருக்குது. நம்முடைய முதல் கோரிக்கை கோதாவரி காவிரி நதி இணைப்பு திட்டம். அதே போல சிறு குறு விவசாயிகளுக்கு ஓய்வு திட்டம் மத்திய அரசு அறிவிச்சிருக்கு. சிறு குறு விவசாயிகளுக்கு ஓய்வு திட்டத்தை மத்திய அரசு அறிவிச்சிருக்கு. அதே போல அனைத்து விவசாயிகளுக்கும் 6000 ரூபாய் கொடுக்கப்படும் என்று மத்திய அரசு அறிவிச்சிருக்கு. அதே போல விவசாயிகள் 1 லட்சம் வரை கடனுக்கு வட்டியில்லை என்பதை அறிவிச்சிருக்குது. ஆகவே மத்திய அரசுடைய திட்டம் இதையெல்லாம் அம்மாவுடைய அரசு பெற்று தந்து விவசாயிகள் நலன் காக்கக்கூடிய அரசாக அம்மாவுடைய அரசு திகழும் என்பதை நேரத்தில் தெரிவித்து, மாண்பு அம்மாவுடைய அரசு ஏரிகள் குளங்கள் தூர்வாரப்பட்டு குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக பெய்கின்ற மழைநீர் முழுவதும் சேமித்து வைக்கக்கூடிய சூழ்நிலையை உண்டாக்கிய அரசு அம்மாவுடைய அரசு. அதே போல பருவகாலங்களில் பெய்கின்ற மழைநீர் ஒரு சொட்டு நோர்கூட ஒரு சொட்டு நீர் கூட வீணாக்கூடாது என்பதற்காக தடுப்பணை கட்டி அதற்காக 1000 கோடி ஒதுக்கின்ற அரசு அம்மாவுடைய அரசு. அதே போல பிரச்சனைகளை தீர்க்க நீங்க கொடுக்கின்ற கோரிக்கையை நிறைவேற்ற உங்களுக்காக நாடாளுமன்றத்திலே குரல் கொடுக்க நம்முடைய வேட்பாளர் சுதீஷ் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் தாருங்கள் என்று இருகரம் பற்றி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம்.